ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyயில் நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய ரெசிபி என்னென்னா chicken pulav தான் பண்ண போகிறோம். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த chicken pulav பண்ணுறதுக்கு நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன். குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து பாதி எண்ணெய் பாதி நெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெய் வந்து பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன். அதனால எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே, ரொம்ப அதிகம் இல்லை, நார்மலாக யூஸ் பண்ணியிருக்கேன். இது காஞ்ச உடனேயே ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2-3 சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, கூடவே ஒரு 4-5 முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், நான் புலாவுங்கிறதுனால சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஆனியனை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து ரொம்ப வந்து கோல்டன் நமக்கு நார்மலாக chicken biriyani பண்ணுற அளவுக்கு ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு லைட்டாக வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் போதும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஒரு கிளாஸி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நமக்கு இது கரெக்டான இது. ஒரு பெரிய தக்காளி பழத்தை நல்லா பழுத்த தக்காளி பழமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி பழம் வந்து கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகட்டும். இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இன்னைக்கு காரத்துக்கு சேர்க்குறது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா மட்டும்தான். நம்ம என்ன இது பெப்பரோ இல்லை தனி மிளகாத்தூள் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான். நான் இப்போ 2 பச்சை மிளகா இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் சிக்கனை. நேற்று நைட்டே நான் வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன், ஏன்னா மார்னிங் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. அதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா chicken 4 லெக் பீஸும், 2 டேபிள் ஸ்பூன் தயிரும், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு 5 பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சது. இப்போ நான் அதை இதில் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணையும் அரைச்சி சேர்த்துருக்கேன். உப்பு இவ்வளோதான். மேரினேட் பண்ணி நமக்கு காலையில் எழும்பி உடனே வைக்கிறது கஷ்டமாக இருக்கும், ரொம்ப நேரம் ஊறாதுன்னு சொல்லிட்டு நான் முந்தின நாளைக்கு நைட்டே பண்ணி வச்சுட்டேன். இப்போ நீங்கள் மத்தியானம் பண்ணுறதா லஞ்சுக்கு பண்ணுறதா இருந்துச்சுன்னா, இதுவும் நான் லஞ்சுக்கு தான் பண்ணியிருக்கேன். பட் காலையிலேயே சமைச்சு கொடுத்துடணுங்கிறதுக்காக நான் வந்து முந்தின நாளே பண்ணிட்டேன். இல்லை நீங்கள் மதியானம் வீட்டில் தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா காலையில் வந்து மேரினேட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 4 லெக் பீஸை வந்து நல்லா கீறிட்டு அதில் உப்பும் நமக்கு அந்த காரம் இல்லாமல் பிடிக்கிற அளவுக்கு கீறி நான் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து கொஞ்சம் வேகட்டும். லெக் பீஸ்லாம் கொஞ்சம் வேகட்டும். நம்ம நார்மலாக சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். லெக் பீஸ் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும், அதனால கொஞ்சம் வேகட்டும் இது.
இப்போ பாருங்க, நமக்கு லெக் பீஸ்லேருந்தே கொஞ்சம் தண்ணி விட்டு வரோம் நமக்கு. அந்த தண்ணியிலே வந்து நமக்கு வேகும். தனியாக வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். இதுக்கு ரைஸ் பார்த்திங்கன்னா எப்போ ஊற வைக்கணும்னா, நம்ம இன்றைக்கி எப்போவுமே சமைக்க ஆரம்பிக்கும் போது நான் வந்து ரைஸை ஊற வச்சுருவேன். சமைக்க ஆரம்பிப்பேன் தெரியுமா, அந்த டைமில். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லி இலையும் சேர்த்து ஒரு கைப்பிடி வர அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து நமக்கு நல்லா இன்னும் குக் ஆகலை. இந்த டைமில் நான் அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பீஸ் வந்து எதுவுமே உடஞ்சி போகாத அளவுக்கு பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி இன்றைக்கி நம்ம எவ்வளோ வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னு சொன்னால் நான் 1க்கு 1 தான் தண்ணி வைப்பேன். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் போது தான் வைக்கிறோங்க, நம்ம கரெக்டாக இருக்கும். அப்போ 1க்கு 1.5 வச்சுக்கலாம். அந்த 1க்கு 1.5க்கு நான் வந்து பாதி தேங்காய் பாலும் பாதி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் புலாவுக்கு எப்போவுமே தேங்காய் பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து புலாவ் செய்கிறேன். பட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நமக்கு இப்போது தண்ணி பாதி பாதி சேர்த்துட்டோம். அடுத்தது உப்பு, அதாவது பாதி தண்ணியும் பாதி தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம ஆல்ரெடி சிக்கனில் வந்து உப்பு சேர்த்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு பாதி லெமனோட ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இவ்வளோதான். நமக்கு கரெக்டாக வந்து எல்லாமே புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி ஈவனாக வரும்போது நம்ம குக்கரை மூடி போட்டுடலாம். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் சிம்லேயே வச்சுக்கோங்க. 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா 20 மினிட்ஸ் கழித்து கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி அழகாக பொல பொல பொலன்ட்டு ரொம்ப வந்து வர வரனியும் இல்லை, ரொம்ப பொல பொலனியும் இல்லை, சூப்பராக அழகாக எல்லா ரைஸும் சூப்பராக வந்திருக்கு. பீஸ் எதுவுமே நமக்கு உடையல. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.